ஓம் சக்தி. அன்று சித்தர்கள் கூறிய கருத்துக்களை கேட்டோம். சித்தர்கள் கூறிய மருந்துகள் தான் நாம் பயன்படுத்துகிறோம். அன்று பஞ்சாங்கத்தை வைத்து வானிலையை கணித்தோம். இன்று அப்படியில்லை. இன்று கணிக்கும் வானிலை உழைப்பால் உயர வேண்டும். பொய் பேசக்கூடாது, உண்மையையே பேச வேண்டும். தாய் தந்தையர் சொல் கேட்க வேண்டும். ஆணவம் என்பது துருப்பிடித்த ஆணி போல. எப்படி அந்த ஆணி காலில் குத்தினால் காலையே எடுக்கும்படி ஆகிறதோ அதுபோலத்தான் ஆணவமும். உள்ளம் துருப்பிடிக்காமலும் விஷத்தன்மை இல்லாமலும் கொடூர எண்ணம் இல்லாமலும் வேதனையை அறுத்து சோதனை இல்லாமல் காப்பாற்றி அருள் கொடு தாயே என்று வணங்க வேண்டும். செயற்கையில் இயற்கை வளர முடியாது. இயற்கையில் செயற்கை சேர்ந்துவிடும். ஆற்று நீரும் சாக்கடை நீரும் ஒன்று சேர்ந்து முகத்துவாரத்தை அடைக்கிறது. அதுபோல பாவமும் புண்ணியமும் சேர்கின்றது. உள்ளத்தில் உயிர் பற்றி கவலை கிடையாது. அது எப்போது வருமோ எப்போது போகுமோ என்று தெரியாது. உயிரை தட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். வீட்டை பெருக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அதுபோல சுத்தமாக இருந்தால் நோய் வராது. அந்த காலத்தில் தான் வாடினாலும் பரவாயில்லை, தன் நண்பன் வாடக்கூடாது என்று நினைத்தான். ஆனால் இன்று நண்பனுக்கு நண்பன் துரோகம் செய்கிறான், கொலை செய்கிறான் என்று பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் செய்தி வருகிறது. ஏமாற்றுவதற்கு என்னென்ன வழியோ அதை மனிதன் இன்று கையாளுகிறான். இன்று தாய்ப்பால் ஊட்டக்கூட நேரம் கிடையாது. சூரியனை பார், சந்திரனை பார் என்று கூறி பசும்பாலில் தண்ணீர் கலந்து ஊட்டி ஏமாற்றுகிறோம். உள்ளத்தில் தெளிவும் பண்பும் அமைதியும் நிம்மதியும் எப்போதும் இருக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் மன்னித்து ஒருவரை ஒருவர் ஏமாற்றாமல் வாழ வேண்டும். தொழில் வளர வேண்டும். நோயிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள் புரிய வேண்டும் தாயே என்று வணங்க வேண்டும். சாத்திரங்களில் மணலும் உண்டு, சர்க்கரையும் உண்டு. வெறுமனே சாத்திர ஆராய்ச்சி செய்வதால் இறைவனை அடைய முடியாது. சாதனையில் இறங்கு என்கிறார் பகவான் ராமகிருஷ்ணர். புத்தகங்களை படித்து ஏன் குழம்பிக் கொள்கிறாய் மகனே? அவற்றிலெல்லாம் என்னை புரிந்து கொள்ள முடியாதடா மகனே என்று பக்தர் ஒருவனுக்கு அன்னை கூறியது உண்டு. சாத்திரங்களில் மணல் எது, சர்க்கரை எது என்றெல்லாம் நம்மால் கண்டறிந்து கொள்ள முடியுமா? அதற்கும் ஒரு குருவின் தயவு தேவை. உண்ணுகிற அன்னத்தை விலைக்கு விற்கக்கூடாது என்பது சாத்திரம். சோற்றை விற்கிற பாவத்தை முதலில் ஆரம்பித்தவர்கள் யார்? வாய்ப்பு, வசதி, பணம், காசு, சுகபோக வாழ்க்கை என்று வருகிற போது சாத்திர விதிகள் எல்லாம் இங்கே சுலபமாக வளைத்து கொள்ளப்படுகின்றன.
அம்மாவின் ஆன்மீக பள்ளிக்கூடத்தில் MA பட்டமும் டாக்டர் பட்டமும் பொறியியல் பட்டமும் எல்லாம் எடுபடாது. உங்களுடைய பாசம் கலந்த பக்திதான் எடுபடும். ஆதலால் நாம் எதுவும் படிக்கவில்லையே, சாத்திரம் தெரியாதே, மந்திரம் தெரியாதே, எந்த மேலான படிப்பும் நமக்கு இல்லையே என்று கருதி கொள்ளாதீர்கள். அதிகமாக பெண்களுக்கு தியானத்தை மேற்கொள்ளும்படி அம்மா சொல்கிறார். பகல் 12 மணி தியானம் செய்யும் பழக்கத்தை விட்டுவிடாதீர்கள். ஆண்களை விட நீங்கள் எளிதாக ஆன்மீகத்தில் முன்னேறிவிடலாம், விட்டுவிடாதீர்கள் என்கிறாள். ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடமும் படிப்பினையும் தருவனவாகவே இருப்பதால் இங்கு யாரோ ஒரு சில ஆன்மாக்களுக்கு பயன்படும்படி அம்மாவின் அருளாசி அமையட்டும். ஓம் சக்தி. ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.